Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனா கிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பூ கட்டுற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பெட்டு கட்டுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்துட்டு முத்து என்ன சமைச்சாலும் மீனாவை பாராட்டுவார் அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரெல்லாம் வந்துட்டு அப்படி கிடையாது, ஏதாவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஆம்பளைங்களே அப்படி தான், கல்யாணம் ஆன புதுசில் வந்துட்டு ஆக ஓகோன்னு பாராட்டுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தாக்கா எது செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க, எல்லா ஆம்பளைங்களும் அப்படி தான் சொன்னோன்னே மீனா சொல்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது, எங்கள் வீட்டுக்காரர் நான் என்ன செஞ்சாலும் பாராட்டுவார் சாப்பாட்டில் அப்படின்னோடனே, சரி ஓகே, அப்போ நேத்தி நான் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பெசரட்டுன்னு ஒன்று செஞ்சு கொடுத்தேன், அது ஆந்திரா ஸ்பெஷலாக, அது ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு அதை செஞ்சு கொடுத்தேன். அவர் வந்துட்டு அதை சாப்பிட்டுட்டு நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்புறமே கொஞ்சோண்டு எடுத்து இந்த நாய்க்கு போட்டேன், அந்த நாய் சாப்பிட்டுட்டு வாலாட்டிகிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, அப்படி இருந்தால் நீ உன் புருஷனுக்கு வந்து இந்த பெசரட்டை செஞ்சு கொடு, அதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாக்கா நாங்கள் ஒத்துக்கிறோம், 50 ரூபா பெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அந்த பெசரட்டு எப்படி செய்கிறதுன்னு மீனா கேட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, என் புருஷனை நம்பி நான் 5000 ரூபா கூட பெட்டு கட்டுவேன் அப்படின்னோடனே அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, எங்ககிட்ட 5000லாம் கிடையாது, 50 ரூபா தான் பெட்டு, நீ போயிட்டு செஞ்சு எப்படி இருக்காங்க அந்த பெசரட்டை செஞ்சு கொடு, முத்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால் நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படி சொன்னோடனே இவங்க நேராக போகிறாங்க. வீட்டுக்கு போனோன்னா ரெடி பண்ணிடுறாங்க, பெசரட்டு செஞ்சு ஹாட் பாக்ஸில் அடிக்கிறாங்க. அண்ணாமலை வந்து பாராட்டுறாரு, சூப்பராக இருக்குது, நான் வண்டி ஓட்டுறப்ப இதெல்லாம் ஆந்திராவில் போய் சாப்பிட்ருக்கேன் அப்படின்ட்டு. விஜயா எப்போதும் போல் குறை சொல்கிறது குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் என்ன சொல்கிறாங்க, ஏதோ இருக்குது சாப்பிட்ற அளவுக்கு, எங்களை வச்சு செக் பண்ணுறியா, புதுசு புதுசாக ஏதாவது செஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க சாப்பிட்றாங்க. ரவியும் ஸ்ருதியும் எப்போதும் போல் வழக்கமாக ஆக ஓகோன்னு பாராட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம முத்து என்ன பண்ணுறாரு, ஃபோன் பேசிக்கிட்டே வந்தார் பாருங்க. இவங்க பெசரட்டை எடுத்து தட்டில் வச்சு இஞ்சி சட்னி வச்சு கொடுக்குறாங்க. அவர் சாப்பிட்றாரு, இவர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார். ஆனால் வந்து எதுவுமே ரிசல்ட்டு சொல்லலை. அவர் ஃபோனில் பயங்கரமாக தீவிரமாக தீவிரமாக பேசிகிட்டு இருக்காரு நம்ம முத்து. மீனா மூஞ்ச மூஞ்ச பார்க்குறாங்க, முத்து மூஞ்ச ஏதாவது சொல்லுவார், நல்லா இருக்குன்னு சொல்லுவார், பாராட்டுவாருன்ட்டு. எதுவுமே சொல்லலை. சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி கேட்குறாரு, கொண்டே கொடுக்குறாங்க. அப்போ கூட ஃபோனில் பேசிக்கிட்டே இந்த வரேன் வரேன்ட்டு கிளம்பி போயிட்டார். நம்ம மீனாவுக்கு முகமே செத்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மனோஜ் அவங்க அம்மாவை கூப்பிட்டு சொல்லிட்டாரு. கபோர்டை திறந்து காட்டுறாரு, இங்கே பாருங்கள், ஒரு வாரம் ஃபுல்லாக எந்தெந்த கிழமையில என்னென்ன ட்ரெஸ்ஸு போடணுன்னு வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னோன்னா அவங்க திட்டுறாங்க, ஏன்டா இத்தனை டிகிரி வாங்கியிருக்க, கடைசியாக என்னன்னாக்கா ஜோசியம் ஜாதகம்னு பார்த்துக்கிட்டு திரியிறியே, என்னடா உனக்கு பயந்தாண்டா உனக்கு பிரச்சனையே, வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு அவங்க திட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, ரோகிணி நீ கூட சொல்லக்கூடாதாம்மா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கானே அப்படின்னா, நான் சொல்கிறத அவன் எங்கே கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டாங்களா. இதோட இப்படி இருக்குது. ரோகிணிக்கு வந்து என்னென்னு கேட்டால், அவங்க பையன் ஃபோன் பண்ணி, கிறிஸ் இருக்கான்ல, கிறிஸு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி, அம்மா என் பர்த்டேக்கு நீ கண்டிப்பாக வரணும், இத்தனை பர்த்டேக்கு எங்கள் அம்மா யாருன்னே எனக்கு தெரியாது, இந்த பர்த்டேக்கு வந்து நீ தான் என் அம்மான்னு சொல்லிவிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டெல்லாம் நான் சொல்ல போகிறேன், என் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் நான் பர்த்டேக்கு கூப்பிட போகிறேன், நீ கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்கிறான். நான் கண்டிப்பாக வருவேன் கிறிஸ், நீ ஏன் அதை பற்றி இது பண்ணுற, கண்டிப்பாக நான் வருவேன், உனக்கு கேக்கு வாங்கிட்டு வரேன் அப்படின்னோடனே, நீ ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு வா எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி ஓகே நான் ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி இப்போ ட்ரெஸ்ஸு வாங்க கடைக்கு கிளம்பிட்டாங்க. மனோஜ் எங்கேருந்து வந்து யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னா, வர வரேன்னு சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை என் கிளைண்ட்டு ஒருத்தவங்களோட குழந்தைக்கு பர்த்டே, அதுக்கு கூப்பிட்ருக்காங்க, அதுக்காக வரேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்றாங்க ரோகிணி. இப்போ இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை, இதோட இருக்குது. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. கடையில் போயிட்டு நம்ம ரோகிணி வந்து ட்ரெஸ்ஸு எடுத்துட்டாங்க. இப்போ பில் போடுறது தான் பாக்கி. நம்ம அங்கே நம்மளுடைய விஜயாவும் பார்வதியும் அங்கே போயிருக்காங்க. அவங்க ஏதோ வாங்க போயிருக்காங்க. ரோகிணியை பார்த்துட்றாங்க விஜயா. ரோகிணிகிட்ட வந்துட்டு இங்கே என்னம்மா பண்ணுற அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை அப்படி இப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அந்த நேரம் வந்துட்டு அந்த கடைக்காரர் வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு, மேடம் இந்த ட்ரெஸ்ஸை பில் கவுண்டரில் கொடுத்துட்றேன், உங்கள் பையனுக்கு இது சூப்பராக இருக்கும், நல்லா செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவர் எடுத்துகிட்டு போகிறாரு. அவனே விஜயா வந்து, பையனா ரோகிணி அந்தாலும் என்ன சொல்லிட்டு போகிறான், பையன்னு சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரோகிணிக்கு பதில் சொல்கிறதுக்கு சொல்லியா தரணும், சமாளிக்கிறதுக்கு சூப்பராக எப்படி எப்படிலாம் பதில் வச்சுருப்பாங்க. எவ்வளோதோ பொய், அதில் இன்னொரு பொய் சொல்ல போகிறாங்க, அவ்வளோதான். இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசை. ஆனால் மீனா பாவம் அங்கேருந்து வந்துட்டு எப்படியாவது பாராட்டு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து பெசரட்டை செஞ்சாங்க. கடைசியாக என்னன்னாக்கா முத்து ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டார். கண்டிப்பாக போயிட்டு வந்து ஏதாவது சொல்லுவார் போல் இருக்கு. அவர் தான் தீவிரமாக ஃபோனில் பேசிக்கிட்டு கிடக்குறாரு ஏதோ பிரச்சனையை. ஸ்ருதி வந்துட்டு ஸ்ருதியும் பாராட்டுறாங்க. ரவியும் வந்துட்டு நான் ரெஸ்டாரண்ட் வச்சதுக்கப்புறம் கெஸ்ட்டு செஃப் மாதிரி வந்து நீங்கள் அப்பப்போ இதை மாதிரி எனக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரவி சொல்லிகிட்டு இருக்காரு. விஜயா சொல்கிறாங்க, ஏம்மா இந்த பெசரட்டை நீ முன்ன பின்ன சாப்பிட்டதே இல்லாத மாதிரி அவ்வளோ பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோ ஓவராக இருக்குது நீங்கள் பேசுகிறதெல்லாம், அவள் என்ன செஞ்சாலும் அது ஆக ஓகோன்னு பாராட்டிகிட்டு கிடக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அவள் இப்போ புதுசு புதுசாக சமையல் தான் செய்கிறா, ஆள் மட்டும் பழசு அப்படின்னு சொல்லி நம்ம விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்துட்டு முத்து மேலே உள்ள கோவத்தில் வந்துட்டு நம்ம மீனா என்ன சொல்கிறாங்க, உங்களை விடவா நான் பழசுன்னு கேட்குறாங்க.
விஜயாவுக்கு இந்த அசிங்கம் தேவையா? மீனா வந்து முத்து ஒன்றுமே சொல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரேன்னு அந்த கடுப்பை விஜயா மேலே காட்டிட்டாங்க. இதோட இருக்குது. மனோஜ் பண்ணுற கூத்து தான் பெருங்கூத்து. மனோஜ் என்னன்னா சாப்பிட வரவர் இன்றைக்கி ஒயிட் சட்டை போட்டு வந்துட்டார். இன்றைக்கி ஒயிட் சட்டை நேராக சாமி ரூமில் போய் நின்றுக்கிட்டு சாமி கும்பிட்றாரு கும்பிட்றாரு, உளுந்து உளுந்து கும்பிட்றாரு, சுற்றுறாரு சுற்றுறாரு சுற்றுறாரு. ரோகிணி பார்த்துட்டு பல்ல பல்ல கடிக்கிறாங்க. ஐயோ இவன் ஏன் தான் அப்படி மாறிட்டானே தெரிலையே அப்படின்ட்டு அவங்க கடுப்பாகி நிற்கிறாங்க. இவங்க விஜயா இல்லை ரோகிணிகிட்ட என்ன கேட்குறாங்க, ஏம்மா உங்கள் அப்பா கிட்ட சொல்லி கடன் கொடுக்க வேண்டிய காசை ரெடி பண்ண சொன்னால் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி இவ்வளோ சட்டையை வாங்கி கொடுத்துருக்கியா அவனுக்கு, உங்கள் அந்த சட்டையை தான் வாங்கி அனுப்பியிருக்காரா அவர் அப்படின்னு. ஆண்டி எங்கள் அப்பா எங்கே வாங்கி அனுப்புனார், அவன் தான் போய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கான், ஜோசியர் சொன்ன கலரெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு ஏன் உயிரை வாங்குறான், அதில் வேற நான் தான் அந்த துணியை துவைச்சி கொடுக்கணுன்னு வேற சொல்கிறான் அப்படின்ட்டு அவங்க சலுத்துக்கிறாங்க. நம்ம ரோகிணி வந்து அவங்க பையனுக்கு ட்ரெஸ்ஸு வாங்க அழகாக போயிட்டாங்க. ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டாங்க, சூப்பர் ட்ரெஸ்ஸு. அதை எடுத்துக்கொண்டே கொடுக்கணும் அந்த குழந்த கையில், பாவம் ஏங்கிக்கிட்டு கிடக்குறான், அம்மா வருவாங்க வருவாங்கன்ட்டு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இதாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.